கொள்கை ரீதியாக, வணக்கவியல் ரீதியாக பெருநாளில் பிறை பார்ப்பது தொடங்கி தராவிகளை எல்லாம் சேர்ந்து ரமலான் மாசத்துல இரவு தொழுகையில நின்று வணங்கி தொழுவது வரை நம்மிடத்தில் பேதமை, வகுப்புவாதம், பிரிவு இவைகளை எல்லாம் நாம் ஊக்குவிக்கிறோம். அதுதான் உண்மை. பகைமையை பாராட்டுகிற பொழுது, பகைமையை நாம் ஊக்குவிக்கிற பொழுது, பகைமையை நாம் அதை பாரா பகைமை பாராட்டுகிற பொழுது ஷைத்தானை நம்ம பாராட்டுறோம்னு அர்த்தம். யூகே அலைஹிமுல் அதாவா, உங்களுக்கு மத்தியில், மனங்களுக்கு மத்தியில் ஷைத்தான் அந்த குரோதத்தை, காழ்ப்புணர்ச்சியை, வன்மத்தை விதைக்கிறான். அதுவும் நாம தண்ணி ஊற்றி யூரியா எல்லாம் போட்டு உரத்தெல்லாம் போட்டு நல்லா வளர்க்குறோம். அவர் நிற்கிறானா அவனுக்கு பக்கத்துல தொழுகையில் நிற்க கூடாது, அவர் நிற்கிறாரா அவருக்கு சலாம் சொல்லக்கூடாது, அவர் வகாபி, அவரு தப்லீக்கு, இவரு தரீக்கா என்றெல்லாம் சலாத்தை நாம் கூறு போட்டோம். வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிம்பாங்க. வேற்றுமையில் கூட நீங்கள் ஒற்றுமை காணுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் நம்முடைய மார்க்கம். அதை விட்டுட்டு இன்னைக்கு ஒற்றுமையிலே நாம வேற்றுமை காண்கிறோமே, அவங்கள்ட்ட சலாம் சொல்லக்கூடாது. இதெல்லாம் நடக்குது இன்னைக்கு. உறவுகளை பிரிந்து நம்முடைய இரத்த பந்தத்தை முறித்து வாழக்கூடிய நிலைமை. யார் காத்தியூர் ரஹம், சொந்த பந்தங்களை யார் முறித்து வாழுகிறார்களோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவருடைய துவா மறுக்கப்படும், ஏற்கப்படாத துவா. நாம.